அஸ்தம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்துல அதிரடியான சரவெடியான அசகாய சூரர்களின் ஆட்டம் ஆரம்பம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு உங்களுக்கு பிரம்மாண்டமான விஸ்வரூப லாபம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா சுக்கிரனும் சூப்பரா இருக்காரு, குரு பகவானும் அதிரடியா இருக்காரு, ராகு பகவான் ராட்சசத்தனமா சுகபோக யோகத்தை கொடுக்கிறாரு, கலஸ்திர ஸ்தானமும் ஸ்ட்ராங்கா இருக்கு. வேற என்னங்க வேணும்? உண்மையாலுமே சொல்றேன், இந்த காலகட்டத்துல மகாலட்சுமி கூரைய பிச்சுக்கிட்டு உங்க வீட்டுல கொட்டினா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்க. அந்த அளவுக்கு வருமானம் பல மடங்கு அதிகரிக்கும். என்னதான் கெண்டக சனி பகவானாக இருந்தா கூட உங்களுடைய தொழில்ல, உங்களுடைய வேலையில, உங்களுடைய வருமானத்துல, உங்களுடைய திறமையில, பணப்புழக்கத்துல, பொருளாதார முன்னேற்றத்துல, தொழில் வளர்ச்சியில, ப்ரொமோஷன் இன்கிரிமெண்ட் கிடைக்கிறதுல, நல்ல வேலை கிடைக்கிறதுல சனி பகவான் கையே வைக்க மாட்டாருங்க. நீங்க கவனமா இருக்கணும் அப்படின்னாக்கா திருமணம், இல்லற வாழ்க்கை, கணவன் மனைவி இடையே சந்தோஷம், தண்ணி தம்மு மது மாது அப்படின்னு சொல்லிட்டு போறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி நீங்க செய்யாத தப்புக்கு பெயர் கெட்டு போக இந்த காலகட்டத்துல வாய்ப்பே கிடையாதுங்க. ஏன்னா அஸ்தம் நட்சத்திரத்தின் நட்சத்திர அதிபதி யாரு? சந்திர பகவான். அவர்தான் மனோகாரகன், ஒரு மனிதனுடைய மனநிலையை குறிக்கும் கிரகம். உண்மையாலுமே சொல்ல போனாக்க அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் மற்ற நட்சத்திரங்களை விட கொஞ்சம் பிரில்லியண்டா, அறிவாளிகளாக, திறமைசாலிகளாக இருப்பாங்க. இவங்களுக்குன்னு வாய்ப்பு கிடைச்சதுன்னு வச்சுங்களேன், இறங்கி அடிச்சாக்க ஒவ்வொரு பாலும் சிக்ஸர் அப்படின்ற மாதிரி வாய்ப்பு கிடைச்சா இவங்களா ராஜாங்க. அந்த வாய்ப்பு உங்களுக்கு இந்த காலகட்டத்துல அற்புதமா கிடைக்க போது. வேலையே கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு பதினஞ்சு வருஷமா, போன பதினஞ்சு வருஷமாவே நல்லாவே இல்லாத ஒரு கிரகம், ஒரு நட்சத்திரம் இந்த அஸ்தம் நட்சத்திரங்க. குறிப்பா இந்த நட்சத்திரத்தின் ஒன்று, இரண்டு, மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள் கன்னி ராசியில வருதுங்க. கன்னி ராசியுடைய ராசி அதிபதி உலக மக்கள் அனைவருக்கும் தெளிவான ஞானத்தையும் புத்தியையும் அளிக்கக்கூடிய புதன் பகவான். உண்மையாலுமே என்னுடைய போன திறந்தாலே நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ற ஒரு முக்கியமான rasi இந்த கன்னி rasi. ஏன்னா இவங்க கால் வைக்கிற இடம் எல்லாமே கன்னி வெடியா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கடன்ல பிரச்சனை, திருமணத்துல பிரச்சனை, காதல்ல பிரச்சனை, மாமனார் மாமியார் கூட பிரச்சனை, தொழில் செஞ்சா அதுல பிரச்சனை, தொழில் கூட்டாளி கூட பிரச்சனை, தொழிலே நல்லா போனாலும் ஏற்கனவே வான கடனால பிரச்சனை, அந்த கடனை அடைக்க முடியாம பிரச்சனை, நல்ல வேலையே கிடைக்கல, இதுதான் மிகப்பெரிய பிரச்சனை. இந்த பதினைந்து வருடங்களின் கஷ்டங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்காகவே இந்த சனி பயிற்சி நடக்குது அப்படின்னு சொல்லாங்க. ஏகப்பட்ட மாற்றங்கள் நடக்குங்க. உங்களுடைய கண்ணீரின் காரணம் கேட்க குல தெய்வமே, இஷ்ட தெய்வமே உங்கள் வீடு தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். அதுல எந்த மாற்றமும் இல்ல. கோடிகளை குவிக்கும் அளவிற்கு ஜாக்பாட் அடிக்கும் நேரம் இந்த சனி பயிற்சிங்க. நீங்க தொட்டதெல்லாம் தொடங்கும், வச்சதெல்லாம் விளங்கும், நினைச்சது நடக்கும், கேட்டது கிடைக்கும், செல்லும் வழியெல்லாம் வெற்றி கொடி ஏறும் நேரம் இந்த எட்நூறு நாட்கள். அதுல எந்த மாற்றமும் இல்ல. எவ்வளவு தடைகள் வந்தாலும் சரி அத்தனையையும் தாண்டி அடித்து நொறுக்கும் காலகட்டமா இது அமையுங்க. வேண்டினாலும் கிடைக்காத ராஜயோக வரத்தை ராகு பகவானும் உங்களுக்கு கொடுக்கிறாரு. ஏற்கனவே உங்களுடைய ராசியில இருந்த கேது பகவான் ஏகப்பட்ட விஷயங்களை தடுத்திருப்பாரு. அதுதான் சொல்லுவாங்க, ராகு போல கொடுப்பவர் இல்லை, கேது போல கெடுப்பவர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கெட்ட விஷயங்களை அனுபவிச்சிருப்பீங்க அனுபவிச்சிருப்பீங்க. அது எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைத்து நல்ல விஷயங்களுக்கு எல்லாத்துக்குமே கமா வச்சு நெக்ஸ்ட் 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 அப்படின்னு சொல்ற அளவுக்கு நல்ல விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா நடந்துகிட்டே இருக்குங்க. எட்டு திக்கும் துரோகிகள் சூழ்ந்தாலும் யாராலையுமே உங்களை அசைக்க முடியாதுங்க, ஜெயிக்க முடியாதுங்க. கிடைக்கிற வாய்ப்புகளை தவற விடாதீங்க. திடீர் யோகம் வரும், மிஸ் பண்றாதீங்க. கஷ்டப்பட்டு நீங்க செய்யற வேலையை செஞ்சுக்கிட்டே வாங்க. வீரியத்துடன், வேகத்துடன், தைரியத்துடன் உங்களுடைய வெற்றியை நோக்கி முன்னேறி செல்லும் காலகட்டமா இந்த காலகட்டம் அமையுங்க. அதனால தைரியமா இருங்க, யாராலையுமே உங்களை தடுக்கவே முடியாதுங்க. குரு பகவானோ சனி பகவானோ கொடுக்கணும்னு நினைச்சிட்டாங்க அப்படின்னாக்கா நம்மை படைத்த கடவுளால கூட தடுக்க முடியாது. ஏன்னாக்கா சனி பகவான் யாரு? கர்மக்காரகன், தொழிற்காரகன், ஆயுட்காரகன். அவருடைய வேலையை அவர் கதை கச்சிதமா செஞ்சிருவாரு. உங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும், சிவபெருமானையே ஏழரை வருடங்களுக்கு பதிலாக ஏழரை நாழிகை பிடித்த ஒரு பெயரை பெற்றவர் இந்த சனி பகவான். அதனாலதான் நவ கிரகங்களிலேயே சனி பகவானுக்கு மட்டுமே ஈஸ்வர ஈஸ்வர பட்டம் அளித்து சனி ஈஸ்வரன் என்று சிவபெருமானாலேயே புகழ பெற்றார். அப்பேற்பட்ட சனி பகவான் இருக்கும் காலகட்டத்துல அவர் கொடுக்க நினைக்கும் பொழுது யாராலங்க தடுக்க முடியும்? சான்ஸே கிடையாது. இது நீங்க ஜெயிக்க வேண்டிய காலகட்டம், தயவு செஞ்சு விட்டுறாதீங்க. கிடைக்கிற வாய்ப்புகளை பயன்படுத்திக்கோங்க. வேலைக்கும் தொழிலுக்கும் அசுர வளர்ச்சிக்கான அருமையான காலகட்டங்க இது. இன்னும் ஒரு சிலர் கேட்டிருக்காங்க, குருஜி இந்த மாதிரி கெண்டக சனி பகவான் வராராமே, கெண்டகம் என்ன பண்ணும், ஏகப்பட்ட பிரச்சனைகள் கொடுக்கும்னே சொல்லி இருக்கிறாங்க, அது நடக்குமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கெண்டக சனி பகவான் வரும் காலகட்டத்துல மாற்றங்கள் கட்டாயம் நடக்குங்க. அது உங்களுடைய வேலையிலயா இருக்கலாம், தொழிலையா இருக்கலாம், வீடு மாறதா இருக்கலாம், ஊரு மாறதா இருக்கலாம், ஏன் நாடே மாறதா கூட இருக்கலாங்க. இந்த மாதிரியான மாற்றங்கள் கடந்த பதினஞ்சு வருஷமா நீங்க பட்ட கஷ்டங்களுக்கு தக்க பதிலடி கொடுக்கிற மாதிரி மறுபிறவி எடுத்ததற்கு நிகரான மாற்றமா அமையுங்க. அதை நீங்க சந்தோஷமா எதிர்கொள்ளுங்க, சந்தோஷமா அக்செப்ட் பண்ணிக்கோங்க. உண்மையாலுமே இந்த மாற்றங்கள் உங்களை தூக்கிவிடும், மேலே ஏற்றிவிடும், அடுத்த கட்டத்துக்கு உங்களை மூவ் பண்ணும், உங்களுடைய ஸ்டேட்டஸ் ஒரு படி உயரும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா இந்த காலகட்டத்துல கடந்த காலகட்டத்துல பட்ட கஷ்டங்களுக்கு பதில் சொல்றதுக்காகவே காயம்பட்ட சிங்கத்துடைய கர்ஜனை ஆரம்பம் அப்படின்னு சொல்ற மாதிரி எதுலெல்லாம் ஏமாந்தீங்களோ, எந்த இடத்துல தோத்தீங்களோ, யாருக்கு முன்னாடி அசிங்கப்பட்டீங்களோ, அவமானப்பட்டீங்களோ, அவங்க முன்னாடி அந்த இடத்துல சும்மா ஸ்டைலா கெத்தா எழுச்சி நின்னு சிங்கம்டா சீரி பாயிர சிங்கம்னு சொல்ற மாதிரி உங்களுடைய நகர்வு முன்னேற்றத்தை நோக்கி இருக்குங்க. உறங்கிய எரிமலையின் விஸ்வரூப சீற்றம் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல நடந்தே தீரும். அதுல எந்த மாற்றமும் இல்ல. உங்களை சுத்தி பாசிட்டிவிட்டி தக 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 தகன்னு தெரிச்சு ஓடும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா உங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த இரண்டு வருடங்களும் உங்களுக்கு பிரச்சனையே கிடையாதுங்க. கெண்டக சனி பகவான் காலகட்டத்துல கடைசி தொண்ணூறு நாட்கள் மூன்று மாதங்கள் மட்டும் கொஞ்சம் மனக்குழப்பங்கள் இருக்கும். மற்றபடி பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, பொருளாதார முன்னேற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, தொழில் விரிவாக்குறது சம்பந்தப்பட்டதுல, தொழில் ஆரம்பிக்கிறது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, இடம் மனை நிலம் வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, தங்க நகைகள் வாங்குறது, இது எல்லா விஷயத்துக்குமே சனி பகவான் உங்களுக்கு சப்போர்ட்டா தாங்க இருப்பாரு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குரு பகவான் மூன்று முறையில இரண்டு முறை உங்களுக்கு சாதகமா இருக்காரு. ராகு கேது பகவான்கள்ல ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு அட்டகாசமான அற்புதமான ஒரு எதிர்காலத்தை கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். உண்மையாலுமே இந்த காலகட்டத்தில் வாழ்க்கையில உற்சாகத்துடன் உச்சம் பெறும் காலகட்டமா இருக்குங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை, சூப்பரான வேலை, கை நிறைய சம்பளத்தோட வேலை, உங்களுக்கு பிடிச்ச இடத்துல வேலை, பிடிச்ச மாதிரியான வேலை, பிடிச்ச நண்பர்களுடன் வேலை செய்யற மாதிரியான வேலை, இப்படி எல்லாமே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. முக்கியமா நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கான காலகட்டம் இது அப்படின்னு சொல்லாங்க. இது நாள் வரை பணப்புழக்கம் இல்லாம, பேங்க் அக்கவுண்ட்ல பேலன்ஸே இல்லாம, கையில காசே இல்லாம, எம்டியான பர்ஸோட இருந்த நீங்க அடுத்த எட்நூறு நாட்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில பண மழை பொழியுங்க. பணம் எங்க இருந்தாவது எப்படியாவது வரும். அது உங்களுக்கு வர வேண்டிய பணமா இருக்கலாம். கொடுத்து நீண்ட நாட்களாக உங்களுக்கு கடனே கொடுக்காம ஏமாத்திட்டு இருந்தா திருப்பி வந்து கொடுக்கலாம். நீங்க இன்வெஸ்ட் பண்ண பணத்துல இருந்து உங்களுக்கு மெச்சூரிட்டி ஆகி வரலாம். இந்த எல்ஐசி, கிராஜுவிட்டி, பிஎஃப் இந்த மாதிரி பணத்துக்கு நீங்க ரொம்ப நாளா வெயிட் பண்ணியும் வரல அப்படின்னாக்கா அது எல்லாமே இந்த காலகட்டத்துல வந்து உங்களை சந்தோஷப்படுத்தலாம். நீண்ட நாட்களாக விற்க முடியாம இருந்த வீட்டை வித்து அதன் மூலமா வர லாபமா இருக்கலாம். எப்படியாவது பணப்புழக்கம் உங்களுக்கு இருந்தே தீருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. ஒரு சிலருக்கு ஏற்கனவே செஞ்சிருந்த வேலையில ப்ரொமோஷன் கிடைக்கலாம், இன்கிரிமெண்ட் கிடைக்கலாம், சம்பள உயர்வும் எக்கச்சக்கமா இருக்கலாம். நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு இருந்திருக்கலாம். அதற்கேற்ற திறமை உங்களுக்கு இந்த காலகட்டத்துல வெளிப்படுத்துவீங்க. இந்த எட்நூறு நாட்கள்ல ஏகப்பட்ட மாற்றங்கள் நிகழுங்க. உங்களை கைப்பிடித்து தூக்கி விடுவதற்காகவே குரு பகவான், ராகு பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், சூரிய பகவான் என்று அதிமுக்கியமான கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு கூட்டணி அமைத்து வாழ்க்கையில உங்களுடைய தடைகளை எல்லாத்தையும் உடைத்து அச்சங்களை தவிர்த்து வளமான வாழ்க்கையை கொடுக்க போறாங்க. நல்லா வாழ்ந்துட்டு போங்க. இந்த காலகட்டத்துல நீங்க என்ன செய்றீங்களோ அதற்கான பிரதிபலன்கள் இமீடியட்டா டக்கு டக்குன்னு அப்பப்பவே கிடைக்குங்க. நல்லது செஞ்சீங்க அப்படின்னாக்கா நல்லது நடக்கும், கெட்டது செஞ்சீங்கன்னா கெட்டதும் நடக்கும். அதனால நல்லது செய்யறத அதிகரிச்சுக்கோங்க, கெட்டது பண்றதை ஸ்டாப் பண்ணிக்கோங்க. யாருமேங்க தெரிஞ்ச கெட்டது செய்யறது கிடையாது. நிறைய நேரம் நீங்களே செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் சரி ஏன்டா நம்ம அவர் அப்படி பேசணும், ஏன் கோவப்பட்டு பேசணும், அப்படி பேசிருக்க கூடாதுல்ல, அப்படி பண்ணிருக்க கூடாதுல்ல, இந்த விஷயத்தை நம்ம இப்படி கையாண்டிருக்க கூடாதுல்ல, இதுல ஒரு எத்திக்ஸே இல்லல்ல அப்படின்னு யோசிக்க தெரிஞ்ச உங்களுக்கு தப்பு செய்யாம இருக்கவும் தெரியும். முக்கியமா இந்த காலகட்டத்துல உங்களால முடிஞ்ச புண்ணியங்களை சேர்த்துக்கோங்க. பத்து ரூபா கொடுத்து பிஸ்கட் பாக்கெட் வாங்கி கொடுத்தாலும் புண்ணியம் தான், கோடி கணக்குல செலவு பண்ணி அன்னதானம் போட்டாலும் புண்ணியம் தான். உங்க வசதிக்கு எது முடியுமோ அதை நீங்க செய்யுங்க, அது போதும். கடந்த ரெண்டரை வருஷமாவே நல்ல விஷயங்கள் எதுவுமே சரியா நடக்கலங்க. ஒரு சில விஷயங்கள் தள்ளி போயிருக்கு, தட்டி போயிருக்கு. ஏன்னா குரு பகவானும் அப்ப சப்போர்ட்டா இல்ல. இப்போ குரு பகவான் உங்களுக்கு துணையா இருப்பாரு. பணம் உங்கள் வீட்டு கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. இதுக்கு முன்னாடி எல்லாம் நீங்க வேலைக்கு போனீங்க அப்படின்னாக்கா வீடு திரும்பும் பொழுது வருமானமே இல்லாம கல்லாப்பேட்டையில சுத்தமா பணமே இல்லாம நீங்க வந்திருக்கலாம். ஆனா இனிமே உங்களுடைய திறமையால உங்களுடைய பாசிட்டிவிட்டியால நீங்க செய்யற தொழில்ல லாபம் அபரிவிதமா இருக்குங்க. வாடிக்கையாளர்கள் கூட்டம் அதிகரிக்கும். அதனால கல்லா பெட்டி ரொம்ப நீங்க வீட்டுக்கு திரும்பும் பொழுது நிரம்பிய மனதுடன் பை ஃபுல்லா பணத்தோட வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. அக்கௌண்ட் பேலன்ஸ் ஜீரோவா இருந்திருந்தாலும் சரி, என்னடா இது மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ண முடியல அப்படின்னு நிறைய பேர் நம்ம கிட்ட சொல்லியிருக்கீங்க. வாங்கின கடனுக்கு வட்டி கூட கட்ட முடியல, இஎம்ஐ கட்ட முடியல அப்படின்னு நிறைய பேர் நம்ம கிட்ட பேசியிருக்கீங்க. உங்க எல்லாருக்குமே கஷ்டங்களை அடித்து துரத்தி நன்மைகளை வாரி குவிக்கும் காலகட்டமாக இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு அமையுங்க. உங்களுடைய கஷ்ட காலங்கள் எல்லாமே விலக போகுது அப்படின்னு சொல்லாங்க. குரு பகவானும் சுக்கிர பகவானும் ராகு பகவானும் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல அட்டகாசமான அல்டிமேட் சப்போர்ட்டை உங்களுக்கு கொடுக்கறாங்க. இந்த சனி பெயர்ச்சி உங்களுடைய வாழ்க்கையில விதியை மாற்றி வியக்க வைக்கும் அசுர வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். பொற்காலம் நெருங்கிய நேரம் கொடுப்பவனை யாராலும் தடுக்கவே முடியாதுங்க. தரணியை ஆள வரும் தர்மத்தின் தலைவனாக சனி பகவான் உங்களுக்கு வளர்ச்சியை கொடுப்பார் அப்படின்னு சொல்லாங்க. இந்த சனி பெயர்ச்சி அட்டகாசமா தாங்க இருக்க போகுது. கூடவே குரு பகவான் உங்களுக்கு சப்போர்ட்டான இடத்துக்கு வந்துட்டாரு. அவர் வேலை கிடைக்கல அப்படின்னாக்கா வேலையை வாங்கி கொடுத்துருவார் அப்படின்னு சொல்லலாம். செய்யற வேலையில எந்த ஒரு முன்னேற்றமுமே இல்லாம போன பத்து வருஷமா ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு இன்கிரிமெண்ட் போட்டதால விலைவாசி என்னவோ மூணு மடங்கு ஏறிடுச்சு, சம்பளம் என்னவோ ஏதோ கொஞ்சோண்டு தம்மோண்டு தான் ஏறி இருக்குன்ட்டு நிறைய பேர் நம்ம கிட்ட சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல வருமானம் உயர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வேலையில இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஏற்கனவே நிறைய பேர் நம்ம கிட்ட போன் பண்ணி சொன்னதுல, குருஜி இந்த மாதிரி நான் வேலையை விட்டுலான்னு இருக்கேன், வேலையில எக்கச்சக்க பிரச்சனை இருக்கு, எப்படா என்ன தூக்கலான்னு சொல்லிட்டு நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கிறாங்க, என்ன புடிச்சு அமுக்குறாங்க, என்னால முன்னேறவே முடியல, நான் என்னதான் வேலையை நல்லா செஞ்சாலும் ஏதாவது ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, நான் சூப்பரா வேலை செய்யறேன், நல்லா வேலை செய்யறேன், ஆனா என்னை விட சரியா வேலை செய்யாதவனுக்கெல்லாம் ஜால்ரா அடிக்கிறான், காக்கா பிடிக்கிறான் அப்படின்றதுக்காகவே ப்ரமோஷன், இன்கிரிமெண்ட், அவார்டு, ரிவார்டுன்னு சொல்லி கொடுக்குறாங்க, நல்ல பேரை கொடுக்குறாங்க. ஆனா நான் என்னதான் நல்லா வேலை செஞ்சாலும் என் பேரை கெடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் உங்களுடைய கண்ணீருக்கெல்லாம் பதில் சொல்லும் காலகட்டமாக இந்த இரண்டரை வருடங்கள், முக்கியமா இந்த எட்நூறு நாட்கள் உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு அரசாங்கத்துல வேலை கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. தேவைப்பட்ட எக்ஸாமா எழுதுங்க. இந்த ரெண்டரை வருஷம் உங்களுக்கான வருஷமா இருக்கும். எவ்வளவோ திறமைகள் இருந்தும் முன்னேறவே முடியல, மேல வரவே முடியல, அதே டெசிக்னேஷன்லயே அதே வேலையிலேயே இருக்கிறேன் அப்படின்னு சொன்னவங்களுக்கு இந்த காலகட்டத்துல ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு, உத்தியோக உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இன்னும் நிறைய பேரு இந்த காலகட்டத்துல இரண்டாவது வேலையை செய்வீங்க. செகண்ட் இன்கம் உங்களுக்கு கட்டாயமா கிடைக்கும். பார்ட் டைம்ல ஒரு வேலையை செய்யலாம், இல்ல ஏதாவது தொழில் செய்யலாம், ஆன்லைன்லயே ஏதாவது நீங்க சேல்ஸ் பண்ணலாம், ஆன்லைன்ல தொழிலை ஆரம்பிக்கலாம். அதன் மூலமா பணம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேருக்கு வெளிநாட்டுல இருந்து நல்ல செய்திகள் எல்லாமே வரும். முக்கியமாக இவர்களுடைய வாழ்க்கையில சின்ன வயசுல இருந்த ஏகப்பட்ட கனவுகள், ஆசைகளை சுமந்துகிட்டு வாழ்ந்துகிட்டு இருப்பீங்க. என்னதான் சம்பாதிச்சாலும் அந்த ஆசைகளை நிறைவேற்றிக்காம நம்ம குடும்பத்துக்காக, நம்ம புள்ள குட்டிகளுக்காகவே வாழ்க்கையை ஓட்டி இருப்பாங்க. உண்மையாலுமே இந்த நட்சத்திரக்காரர்கள் சம்பாதிக்கிற பணத்துல நல்ல ட்ரெஸ் எடுத்து போட்டு நல்ல சொகுசான காரை வாங்கி பைக்கை வாங்கி நல்ல விலை உயர்ந்த செல்போனை வாங்கி யூஸ் பண்ணாங்களா அப்படின்னு கேட்டாக்கா மிகப்பெரிய கேள்விக்குறிங்க. நம்ம சந்தோஷமா இருக்கிறத விட நம்ம குடும்பம் சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டு ஓடி ஓடி உழைக்கிற நட்சத்திரத்துல ராசியில ஒரு முக்கியமான rasi இந்த ராசிங்க. உண்மையாலுமே இந்த நட்சத்திரக்காரர்கள் நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்ட அடுத்த கேள்வி, சொந்தமா ஒரு வீடு இல்லைங்க, எலி வலையா இருந்தாலும் தனி வலையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன், அதற்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிருக்கீங்க. இந்த காலகட்டத்துல குரு பகவானுடைய பார்வையால சொந்த வீடு வாங்குறதுக்கு, சொந்த நிலம் வாங்குறதுக்கு, சொந்த மனை வாங்குறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நீங்க ட்ரை பண்ணி பாருங்களேன். முக்கியமா நீங்க ஒரு வீடை போய் பாருங்க, இடத்தை போய் பாருங்க, அந்த இடத்துல இருக்க அந்த வாஸ்து புருஷன் உங்களை கூப்பிடணும், அந்த இடத்தை நீங்க சொந்தமாக்கிக்கணும். நிறைய பேர் நான் பார்த்திருக்கேங்க, எக்கச்சக்கமா பணம் வச்சிருப்பாங்க, கார் வச்சிருப்பாங்க, சொந்த வீடு இருக்காது. அவங்க இருக்கிற ஊர்ல வாடகை வீட்லயே பல வருஷமா ஓட்டிட்டு இருப்பாங்க. அவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல சொந்த வீடு அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. முக்கியமா இவங்க எல்லாருக்குமே நல்லது செய்வாங்க, எல்லாருக்குமே நல்லது செய்யணும்னு நினைப்பாங்க. ஆனா இவர்களுக்கு யாருமே அந்த அளவுக்கு நல்லது செய்யறது இல்லைங்க. நல்ல விஷயங்கள் எதுவுமே நடந்ததே இல்லை அப்படின்னு சொல்லலாம். பெருசா கிடைக்கிற மாதிரி இருந்தா கூட சின்னதா கிடைச்சிடும். நிறைய விஷயங்களை ஏமாந்து இருப்பாங்க, நம்பின நண்பர்களே முதுகுல குத்தி இருப்பாங்க, பணம் விஷயத்தால நிறைய துரோகத்தை சந்திச்சிருப்பாங்க, காதல்ல ஏகப்பட்ட மனக்கசப்பு ஏற்பட்டிருக்கும். இளமை பருவத்துல இருந்து முதுமை பருவம் வரைக்குமே ஏதாவது ஒரு உறவை நினைச்சு கஷ்டப்படுறதுல ஒரு முக்கியமான நட்சத்திரம் இந்த நட்சத்திரங்க. முக்கியமா இந்த காலகட்டத்துல திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல திருமணம், மனசுக்கு பிடிச்ச மணமகன் மணமகளுடன் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அந்த திருமணத்தால உங்களுடைய வீட்டுல சந்தோஷம் தாண்டவம் ஆடும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பமுமே குதூகலமா இருப்பாங்க. இப்ப வரப்போறதுங்க உங்களுடைய வாழ்க்கையில சுபமங்கல நிகழ்ச்சிகள் வரிசையா ஒண்ணு ஒண்ணா நடக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். காதல்ல பிரச்சனை இருந்தவர்களுக்கு காதல் கை கூடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அந்த காதல் திருமணம் வரைக்கும் போய் முடியறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இரு வீட்டாரின் சம்மதத்துடன் திருமணம் நடக்கும். பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்கணும் அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்துல ஆரம்பிக்கலாம். முக்கியமா மே மாசத்துக்கு பிறகு வரப்போற குரு பெயர்ச்சியில இருந்து உங்களுக்கு அட்டகாசமா இருக்குங்க. ஏன்னா அந்த காலகட்டத்துல குரு பகவான் மனைவி, மக்கள், சுய தொழில், கூட்டாளி ஸ்தானத்தை பாக்குறாரு. குரு பகவான் ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை உங்களுடைய வாழ்க்கையில கொடுக்க போறாருங்க. அதனால ஜாலியா இருங்க, சந்தோஷமா இருங்க. அதை பத்தின வீடியோ நான் சீக்கிரமா போறேன். நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை தட்டி விட்டுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நிறைய சூட்சமங்களை நான் சொல்றேன், அதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. வாழ்க்கையில ஜம்முன்னு இருக்கலாம். அந்த குரு பகவான் தான் சகல பாக்கிய பிராப்தி ரஸ்து அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஏகப்பட்ட சுபமங்கல நிகழ்ச்சிகளை உங்க வீட்டுல கொடுக்க போறாரு. உங்களுக்கு இந்த காலகட்டத்துல குழந்தைகள் பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. ஏன்னா அந்த இடத்துலதான் குரு பகவான் பார்வையிடுறாரு. சனி பகவானும் சாதகமா தான் இருக்காரு. இந்த காலகட்டத்துல குலதெய்வ நம்பிக்கை உங்களுக்கு வேணுங்க. குலதெய்வ வழிபாட போடுங்க, பொங்கல் வைங்க.
வேண்டிக்கோங்க. எனக்கு குழந்தை பிறந்த உடனே அடுத்த முறை உங்ககிட்ட வந்து பொங்கல் வைக்கிறேன், மாவிளக்கு போடுறேன் அப்படின்னு வேண்டிக்கோங்க. வாழ்க்கையில கட்டாயமா உங்களுடைய குடும்பத்துல ஒரு புதிய நபர் இணையறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. நிறைய பேர் இந்த காலகட்டத்துல வெளிநாட்டுக்கே போவாங்க, வேற ஊருக்கு போயிட்டு வேலை செய்வாங்க, வேற ஊர்ல சம்பாதிச்ச பணத்தை கொண்டு வந்து சொந்த ஊர்ல சொந்த நாட்டுல தொழில் தொடங்குவாங்க. அப்படியே தொழில் தொடங்கினாலும் அந்த தொழில்ல சீக்கிரமாகவே நல்ல லாபத்தை பார்ப்பாங்க. மாற்றங்கள் நிறைய நடக்குங்க உங்களுடைய வாழ்க்கையில. வீடு மாறுறதா இருக்கலாம், வேலை மாறுறதா இருக்கலாம், வேற ஊருக்கே போறதா இருக்கலாம், தொழில புதுசா வேற ஏதாவது ஸ்டார்ட் பண்றதா இருக்கலாம், தொழில கரண்ட் ட்ரெண்டுக்கு ஏத்த மாதிரி எந்த தொழில் பண்ணா சூப்பரா இருக்குமோ, இல்ல செய்யற தொழில எதை இம்ப்ளிமெண்ட் பண்ணோம் அப்படின்னாக்க லாபத்தை குவிக்க முடியுமோ, அது எல்லாத்தையுமே நீங்க இந்த காலகட்டத்துல மாற்றத்தை செய்வீங்க. என்னடா இது வாழ்க்கை இப்படியே போயிருமா, எப்பதான் என்னுடைய சம்பளம் சிக்ஸ் டிஜிட்ட தொடுறது, சொந்த வீடு எப்போ அமைகிறது, சொந்தமா கார் எப்போ வாங்குறது, சொந்தமா நிலம் புலான்கள் எப்போ வாங்குறது, தங்க நகைகள் எப்போ வாங்குறது, வெளியூருக்கு எப்போ போறது, வெளிநாட்டுக்கு எப்போ போய் வேலை செய்யறதுன்னு நினைச்சு வருந்தினா உங்களுக்கு வேண்டியதை கொடுத்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தும் சனி பெயர்ச்சியாக இந்த சனி பெயர்ச்சி அமையுங்க. வாழ்க்கையில உற்சாகத்துடன் உச்சம் பெறும் காலகட்டமாக இந்த இரண்டரை ஆண்டுகள், இந்த எட்நூறு நாட்கள் உங்களுக்கு அமையுங்க. கடந்த அஞ்சு வருஷமா உங்களுக்கு நல்ல விஷயங்கள் எதுவுமே சரிவர நடக்கல அப்படின்னு சொல்லலாம். எதை பண்ணாலும் ஏதாவது ஒரு தடைகள் வந்து இருக்கும். அந்த தடைகள் எல்லாத்தையுமே அடித்து துரத்தி துவம்சம் பண்ணி சாதித்து காட்டும் காலகட்டமா இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு அமையுங்க. நீங்க கோட்டீஸ்வரனா மாறுவதை யாராலையுமே தடுக்க முடியாதுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னாக்கா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முக்கியமா யாரையுமே இந்த காலகட்டத்துல நம்பாதீங்க. நெருங்கிய நண்பர்களாக இருந்தா கூட ஒரு லிமிட்டை மெயின்டைன் பண்ணுங்க. எல்லா சீக்கிரட்டையுமே சொல்லி வைக்காதீங்க. முக்கியமா நீங்க தொழில் தொடங்க போறீங்க அப்படின்னா அந்த விஷயத்தை பத்தி யாருக்கிட்டையுமே சொல்லாதீங்க. மனசுக்குள்ளேயே கமுக்கமா வச்சுக்கோங்க. நீங்களா நினைக்கிறீங்களா நீங்க நல்லா இருக்க போறீங்க, நீங்க ஒரு தொழில் தொடங்க போறீங்க, கோட்டீஸ்வரன் ஆக போறீங்க, கோடி கோடியா கொட்ட போகுதுன்னு நீங்க ஒரு ஃப்ரெண்டு கிட்ட ஒரு சொந்தக்காரங்க கிட்ட சொன்னீங்க அப்படின்னாக்கா, ஏ சூப்பர்ரா, நல்லா இருக்குடா, நல்லா வாடா அப்படின்னு சொல்லுவாங்க நினைக்கிறீங்களா? கண்டிப்பா கிடையாதுங்க. மனசுக்குள்ள ஏதாவது ஒரு மூலையில ஒரு பொறாமை குணம் இருக்கும். அந்த பொறாமை குணம் உங்களை வாழ விடாதுங்க. கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே ஓலைச்சுவடிகளிலேயே எழுதி வச்சிருக்கிறாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் கண் திருஷ்டி படாம, முக்கியமா இந்த ஜென்ம சனி பகவான் நடக்கும் பொழுது கண் திருஷ்டி படாம பாத்துக்குங்க. மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க, போன் பண்ணுங்க, நேரா வந்து பாருங்க. கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க. மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள். அவ்வளவுதாங்க. இந்த பயிற்சி செம தூளா தாங்க இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.